பட் ஃபர்ஸ்ட் வந்து நம்மள நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும். உலகத்திலேயே என்னோட அழகு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். ரெண்டாவது
முக்கியமான டிப்ஸா இருக்கு இதான்.
லிப்ஸ்க்கு வந்து யூஸ்வலாக I I show you.
ம்.
So this is what my <laughs> ஆமாம், ஈஸ்டர் எக் மாதிரி இருக்கு.
ஒரு குட்டி விட்டவா இருக்கு. ஓ! ஓகே. ஈஸ்டர் எக் மாதிரி இருக்கு.
But it's strawberry flavour.
Okay. Oh.
Want smell?
Ah real strawberry மாதிரியே இருக்கு.
So
ஓ! அண்ட் நீங்க பொதுவா வந்துட்டு உங்களோட செல்ஃப் கேருக்கு எவ்வளோ மேம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க ஜெனரலா?
<laughs>
We don't mind telling. So காதல் திருமணமா?
ஆமாம், <laughs>
அப்போ obviously you will support. Would you love to travel? வெளியில போக பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். I love girls trip.
எங்க எங்க? Girls trip <laughs> of course.
<laughs>
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்க கெஸ்ட் ரொம்பவே ஸ்பெஷல் கெஸ்ட் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பக்கம் பிஸியான மாம், ஒரு பக்கம் பிஸியான நடிகை, அண்ட் இன்னொரு பக்கம் ஒரு பிஸியான பிசினஸ் ஆண்டர்பிரினரா இருக்காங்க. அண்ட் எஸ், அவங்க வேற யாரும் இல்ல, கேவி சாருடைய ஸ்டூடெண்ட், கிட்டத்தட்ட இருநூறு சீரியல்களுக்கு மேல நடிச்ச நடிகை ரோஜாஸ்ரீ அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
Super, all good, thank you.
ம்.
First நான் சொல்லணும், உங்களுடைய வீடியோஸோ அல்லது சீரியலையோ பார்க்கும்பொழுது ரொம்ப மெச்சூர்டாக நீங்கள் ஒரு கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கீங்க. பட் நேரில் பார்த்தா ரொம்ப குழந்தை மாதிரி குட்டியாக க்யூட்டாக இருக்கீங்க.
<laughs>
ஸோ இந்த அழகின் ரகசியம் என்ன? அந்த பொதுவாக வந்துட்டு நம்ம சம்மர் டைமில் ஜென்ரலாகவே நம்ம நிறைய பார்த்துக்கணும். அண்ட் டெய்லி ரொட்டீன் மேக்கப் அப்படிலாம் போடும்பொழுது உங்களோட ஸ்கின் எப்படி பார்த்துக்கிறீங்க?
அ நம்மள நம்ம எப்பயுமே ஹாப்பியாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ரொம்ப அழகா இருக்கோம்னு நம்மள நம்மள அப்ரிஷியேட் பண்ணிக்கணும்.
கட்டாயம். ஓ ஓ
ரெண்டு திங்ஸ். ஓகே, எல்லாரும் வந்து தூங்கினா இந்த கருப்பு வளையல் போயிடும், இது போயிடும், அது போயிடும், அதெல்லாம் இருக்குதான்.
ம் ம்
பட் ஃபர்ஸ்ட் வந்து நம்மள நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும். உலகத்திலேயே என்னோட அழகு யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். ரெண்டாவது.
முக்கியமான டிப்ஸாக இருக்கு இதான்.
<laughs> ஓகே, அண்ட் நமக்கு என்ன மாய்ஸ்சரைசர், ஸ்கின்னுக்குன்னு ஒரு மாய்ஸ்சரைசர் இருக்கும்.
ஓகே. ம்
கரெக்டாக நம்ம என்ன டாக்டர் இது பண்ணுறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ஓகே ஓகே.
கரெக்டான மாய்ஸ்சரைசர் நம்ம ஸ்கின்ல பட்டுடுச்சுனாவே போதும்.
ஓ
நெக்ஸ்ட் கரெக்டான ஒரு சன்ஸ்க்ரீன். ஆக்சுவலி நான் இங்கே வரேன்ட்டு லைட்டாக அங்கங்கங்கே டிங்கரிங் பட்டியலில் பார்த்துருக்கேன்.
ம் பட் இப்போ இதெல்லாம் பார்த்த மாதிரி தெரியல.
அதெல்லாம் நான் யூஸ்வலாக வந்து என் ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே.
யூஸ்வல் நான் எப்படி இருப்பேன்றது.
ம்
மேக்கப் தேவையில்லை, மேக்கப்பே போட மாட்டேன்.
ஸோ ஸ்கின்னை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாலே மேக்கப் தேவையில்லை.
மெயின்டைன் பண்ணாவே போதும்.
ஓகே.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணி ரெகுலராக மெயின்டைன் பண்ணுவீங்க?
நான் வந்து யூஸ்வலாக வந்து இந்த சீசன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வரும்ல, இப்போ நமக்கு சீசன் என்ன?
ம் சம்மர் டைம்ஸ்ல வாட்டர்மெலன் கிடைக்கும், வெள்ளரிக்காய்.
வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் ரப் பண்ணுவேன்.
ஓ!
ஆ இல்லை பொட்டேட்டோ ரப் பண்ணுவேன்.
ஓகே. ஓகே.
டொமேட்டோ நமக்கு கிடைக்கிறதே ஸ்க்ரப்பு அது இதுன்னு சொல்லி நம்ம நேச்சுரலாகவே நம்ம யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நிறைய வந்து ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கும்.
ம். நெறைய கிடைக்கும். ஓகே. ஓகே. அண்ட் இந்த மாரி இப்போ வந்துட்டு ஸ்க்ரப் பண்றது, கிளென்சிங், டோனர், மாய்ஸ்சரைசிங்.
இது வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என் ஃபேஸ் என் ஃபேஸில் இது வரைக்கும் ஃபேஷியல்ன்ற ஒரு வார்த்தையே இல்லை.
நீங்க
ப்ளீச் இல்லை, ஃபேஷியல்ன்ற ஒரு இதுவும் கிடையாது.
பட் ஹெரிடிட்டரியா உங்களுக்கு ஸ்கின் பெட்டரா இருந்ததுனால அது பெருசா இன்னொரு பக்கம் தேவையும் பட்டிருக்காதுல்ல?
மேபி மதர் நேச்சர் நல்லா கொடுத்துருக்காங்க.
இல்ல? Yeah, touch wood seriously. And ஆனா அப்படி இருந்தாலும் வந்துட்டு இப்போ அ நம்மளுக்கு ஏதோ ஒரு அக்கேஷன்ல ஃபெஸ்டிவ் வரும்போது திடுதிப்புன்னு வந்து ஒரு பிம்பிள் வந்துட்டு ரைஸ் ஆகி நிக்கும்.
ம்.
அண்ட் அதுவும் ஷூட் முக்கியமான டைம்ஸ்ல வரும். ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க?
ஆக்சுவலி டச் வுட், இது வரைக்கும் எனக்கு பிம்பிள்ன்றது ஒன்று வரல.
Touch wood.
அதனால எனக்கு தெரியாது.
Okay.
ஏன்னா எப்பயுமே ஸ்கின் வந்து எப்பவுமே நம்ம மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிட்டோம்னாவே பாதி நமக்கு வராது எஃபெக்ட்ஸ்ன்றது.
Okay. So food இன்டேக்ல இருந்து ஃப்ரூட்ஸ், வாட்டர்.
ஆ வாட்டர் நிறைய சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, கொஞ்சம் வாட்டரியாகவே நம்ம பாடியை எப்போவுமே சொல்லுவாங்கல்ல சிக்ஸ்டி ஃபார்ட்டி அந்த ரேஷியோவில் வாட்டர் கொஞ்சம் நிறைய எக்ஸல் பண்ணோன்னாவே நமக்கு நிறைய விஷயம் வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே. கரெக்ட். ம். அண்ட் பொதுவா வந்துட்டு ஆர்டிஸ்ட்னா வந்துட்டு ஃபேஸ் பார்த்த உடனே அது அப்பீலிங்கா இருக்கணும் அப்படின்னு. ஆனா ஆர்டிஸ்ட்ன்றப்போ ஹெட் டூ டோ எல்லாத்தையுமே கவனிப்பாங்க. அவங்க ஹேர் எப்படி இருக்கு, நெயில்ஸ் எப்படி மெயின்டெயின் பண்றாங்க. ஸோ எவ்வளோ கான்ஷியஸா நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துப்பீங்க? உங்களுக்கு அது ஜெனரலாவே பார்க்க பிடிக்குமா இல்ல?
ஆக்சுவலி நான் வந்து இந்த நெயில்ஸ் இது எல்லாமே பார்க்குறேனோ பார்க்கலையோ தெரியாது, என் ஃபேஸை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்னு தோணும்.
ம். ஓகே.
ஏன்னா first appreciation is our face, நெக்ஸ்ட் வந்து நம்ம லிப்ஸு, தேர்ட் வந்து நம்மளுடைய ஐ கான்டாக்ட்.
கட்டாயம். கரெக்ட். ம்.
ஏன்னா நம்ம ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலுமே, பிஸ்னஸ் உமனாக இருந்தாலுமே, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலுமே எல்லாத்துக்கும் பேசக்கூடியது கண்ணு உதடுன்னு தான்.
ம். கண்ணு. கரெக்ட்.
நம்ம மூஞ்சி காட்டி கொடுத்துரும்
கரெக்ட்.
இல்லையா?
Yes.
So எப்பயுமே ஹெல்த்தியாக அது மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன்.
Okay. அண்ட் நீங்க என்னென்ன மாதிரியான மேக்கப் ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க? இப்ப நான் பார்த்த அந்த ஐ காஜலா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஐலைனர் ஆகட்டும், ஒரு ஹாஃப் ஆஃப் the கண்ணு தான் வந்து போட்டிருக்கீங்க.
ஹா எஸ்.
யூசுவலா சில பேருக்கு வந்து இந்த ஷார்ப் பென்ஸ் வந்து பண்ண பிடிக்கும்.
ஆ நான் எதுக்கு பண்ணலைன்னா என்னோட ஐஸ் வந்து கொஞ்சம் சின்னது.
பட் நீங்க அதை பிளெயினா விட்டுருக்கீங்க. ஓகே.
ஓகே, இந்த ஸ்கின் லெவல் ரொம்ப டவுனாக இருக்குது.
ஓகே.
ஸோ நான் ஐ இங்கேருந்து நான் புஷ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும்னா கொஞ்சம் நேரத்தில் ஸ்மர்ஜ் ஆகிடும்.
ம். ஆ கரெக்ட்.
ஸ்மர்ஜ் ஆகி ஃபுல் கண்ணு ஃபுல்லாக மையாயிடும்.
ஓகே.
அதே நான் கொஞ்சம் ஹாஃபில் விட்டேன்னா இப்போ உங்களை மாதிரி கேள்வி கேட்குறாங்கல்ல, அதுக்கு வசதியாக இருக்குல்ல.
ம். ம். அடடா! ஓகே. பட் இன்னொரு பக்கம் அது ஹேக்கும் கூட இல்ல. சோ குட்டி கண்ணா இருந்ததுன்னா ஹாஃப் அ கண்ணு வந்துட்டு ஓகே.
ஆ ஹாஃப் தான். கண்ணு ரொம்ப பெருசாக கொஞ்சம் அப்படி வெளியில வந்த மாதிரியும் தெரியும்.
தெரியும்.
ஆமாம்.
ஓகே. அந்த மாதிரி லிப்ஸ்க்கு என்னென்ன ஹேக் அப்படின்னா ஃபாலோ பண்றீங்க?
லிப்ஸ்க்கு வந்து யூஸ்வலாக I I show you.
ம்.
லிப்ஸ்க்கு வந்து நைட்டில் வந்து என்னுடைய டாக்டர் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணார் எனக்கு. அது பார்க்குறதுக்கு ஒரு ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்கும், சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது, ஓகேவா?
ம். ஓகே. <laughs>
So this is what my <laughs> ஆமாம், ஈஸ்டர் எக் மாதிரி இருக்கு, but it's strawberry flavour.
ஒரு குட்டி விட்டா இருக்கு. ஓ! <laughs> ஓகே. ஈஸ்டர் எக் மாதிரி இருக்கு. okay.
You want smell?
oh!
ஆ, ரியல் ஸ்ட்ராபெர்ரி மாதிரியே இருக்கு.
ஸோ இப்படி Any time anywhere.
ஓ! அப்படியே போட்டுருவீங்க. அவ்வளோதான். இத பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கே.
<laughs> So
So you don't use lipstick. இந்த லிப் பாமே உங்களுக்கு சஃபிஷியன்ட்டா இருக்கா?
ஆக்சுவலி நைட்ல வந்து நம்ம லிப் பாம் போட்டு படுக்கிறதுனால இப்போ எப்படி நம்ம நிறைய விஷயத்துக்கு நிறைய ஹேக்ஸ் இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
இப்போ காலில் வந்து வெடிப்பு வருது, நம்ம மாய்ஸ்சரைசரும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி போட்டால் ஒரு ஒன் வீக்ல செட்டில் ஆகிடும்.
வெடிப்பு வராம இருக்கும். ஓ!
அதே மாதிரி தான் when you use your lip lip இந்த மாதிரி ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரைப்டு நம்ம லிப்ஸ்க்கு என்ன கரெக்டாக இருக்கோ அது அது ஆமாம் ஆமாம், அதுலேயும் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு இல்லையா?
ஓகே. ம். ம், ம், ம். அவங்க உங்களுக்கு என்ன சூட் ஆகுதோ. ஓகே. ம். கரெக்ட்.
இப்போ சில பேர் வந்து என்ன நினைப்பாங்க, கடையில் போயிட்டு ஒரு லிப் கார்டு கொடுங்க அப்படின்னு.
ம், ம்.
அது வேண்டாம்.
Doctor prescribed is always nice.
doctor prescribe பண்ணுறது நம்ம யூஸ் பண்ணுறது ஆல்வேஸ் வந்து இப்போ இது வாங்கி நான் ஒன் இயர் ஆச்சு, வாங்கும்போது தான் கஷ்டமாக இருக்கும், ஐயோ இது இவ்வளோ ரேட்டு கொடுத்தோம்.
Correct.
But once you by நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எத்தனை வருஷம் வருதுன்னு.
அது டியூரேஷன் இருக்குன்றது இருக்குல்ல. Yeah!
ஆமாம், அதோடைய லைஃபே இருக்கு. மேனுஃபேக்சர்லேருந்து இது வரைக்கும் ஃபோர் இயர்ஸ் நமக்கு அதோடைய இது.
ஓகே.
அப்போ நம்ம அவ்வளோ காசு செலவு செலவு பண்ணாமல் சேவ் பண்ணுற மாதிரி தானே.
ஓகே. அண்ட் correct தான்.
நான் என்ன சொல்லுவேன்னா, once you buy buy branded,
நல்ல ப்ராடக்ட்டா டாக்டர் பிரிஸ்கிரைப்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் யோசிக்காதீங்க.
ah branded வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
Okay. Because it's for your skin.
Generic வேண்டாம், பிராண்டட் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
Ah okay. அண்ட் நீங்க பொதுவா வந்துட்டு உங்களோட செல்ஃப் கேருக்கு எவ்வளோ மேம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க ஜெனரலா?
<laughs>
We don't mind telling.
Usually நான் வந்து ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் மாதிரி.
Oh!
ஆமாம், டெய்லி நான் வந்து ஒரு three to five kilometres walk பண்ணுவேன்.
Wow!
ஒரு half an hour to forty five minutes yoga பண்ணுவேன்.
Super.
When you do this both உங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. சிம்பிளா முடிச்சுட்டீங்க.
<laughs> ஏன்னா இத்தனை வருஷமா நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கோம்.
ஓகே. அண்ட் வந்துட்டு ம்.
இப்போ வந்து நீங்க சொல்றீங்க நெடிஷ் நெகட்டிவ் ஷேடு கேரக்டர்ஸ் பண்றீங்க, ஏன் இப்போ வந்து அந்த பார்க்கறதுக்கு குட்டியா இருக்கீங்க, ஸ்க்ரீன்ல வேற மாதிரி இருக்கீங்க.
ம்.
You ask my name, I said Roja Sholapur இல்லை, ரோஜா ஸ்ரீ தான் என் பேர்.
ம். யா.
பட் ரோஜா ஷோலாப்பூர் தான் பேசப்படுது.
ம்.
ஏன்னா அந்த நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் அப்படி இருக்கிறதுனால அது.
Yes, yes.
So நம்ம வந்து இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து நம்முடைய பாடி கண்டிஷன் கரெக்டாக இருந்ததுன்னா, நம்ம ஏஜுக்கு ஏற்ற மாதிரி you don't need anything.
At all. <laughs> Okay. And அதே மாரி you have good hair as well. So hair care என்னென்னலாம் பண்ணுவீங்க?
ம் hair வந்து ஹேர் வந்து கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுவேங்க.
அப்படியா?
Every two days once head head bath கொடுத்துட்டு, வீக்கில் ஒன் டைம் வந்து ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு,
ஓகே. அண்ட் பொதுவா வந்துட்டு எண்ணெய் வைக்கக்கூடாது. Hair it is not good for you இது.
நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுப்பேன்.
ஓகே.
அந்த காட்டனில் டிப் பண்ணி இப்படி இப்படி.
டிப் பண்ணி பட் கான்ஷியஸா you do this.
ஆமாம், அப்புறம் ஆமாம், monthly one time egg white egg ஒயிட்டில் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிவிட்டு அதே மாதிரி பண்ணிவிட்டு ஆ கொஞ்சம் வேறு வச்சுட்டு நல்லா ஹெட் பாத் எடுத்துருவேன்.
Egg white. Okay. Okay. போட்டுட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு you will ஓகே. அண்ட் நம்ம இப்போ வெளியில போறோன்றப்போ நம்ம நிறைய வந்துட்டு ட்ரெஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஆக்சஸரீஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் பொதுவா இப்போ நம்ம ஒரு இடத்துல வந்துட்டு அந்த காஸ்டியூம்ஸோ இல்லை எதோ போட்டோம்னா இன்னொரு இடத்துக்கு ரொம்ப குயிக்கா ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்க. இல்ல சில பேர் ரிப்பீட்டே பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்க.
என் கபோர்ட் திறந்தீங்கன்னா கீழே விழுந்துரும், அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்கு எனக்கு.
ஸோ நீங்களும் ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளா?
<laughs> ஆக்சுவலி நம்ம ரிப்பீட் பண்ணுறதோட, நம்ம பண்ணுறோம் பண்ணல அப்படின்றதோட, நம்மள நம்ம வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். கரெக்ட்.
ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே டேக் பண்ணிடுறாங்க நம்மளை.
ஓகே.
அதனால நம்ம வந்து மேக்ஸிமம் இப்போ வந்து ரிப்பீட் ஆகாத அளவுக்கு நம்ம ட்ரெஸ் பண்ணுவோம்.
ம்.
ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ட் பொதுவா உங்களுக்கு எங்கேருந்தெல்லாம் வந்துட்டு ஷாப் பண்ண பிடிக்கும் மேம்? ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பொதுவா?
Online.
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 You take your sarees from online.
Yes, online.
Okay.
Half half the things I'll buy, maximum seventy percent ratio husband buy பண்ணுவார்.
Ah, <laughs> nice. நல்ல ஹஸ்பண்டா இருக்காரு.
தேர்ட்டி பர்சன்ட், ஆமாம், தேர்ட்டி பர்சன்ட் எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா வேறு.
ஓ வாவ்! உங்களோட டேஸ்ட்க்கு ஏத்த மாதிரி அவர் ஷாப் பண்ணுவாரா? இல்ல அவரு கொடுக்கறது வந்து உங்களுக்கு கரெக்ட்டா இருக்கும்னு நம்புவீங்களா?
ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி அம்மா பை பண்ணிட்டு இருந்தாங்க பிஃபோர் மேரேஜ்.
ஓ!
ஆஃப்டர் மேரேஜ் ஃபுல்லாகவே ஹஸ்பண்ட் தான்.
Wow!
But he is a nice. அவருக்கு வந்து நான் நான் எப்போ என்ன நினைக்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச காஸ்டியூம் நீங்கள் வேர் பண்ணுறதோட,
காதல் திருமணமா? ம். ஆப்போசிட்ல. S.
if your vision is good, நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிக்கணும் என்ன போட்டிருக்கிற காஸ்டியூம்.
ம். கரெக்ட். கரெக்ட்.
ஆக்வர்டாக இருக்கக்கூடாது.
ம்.
ஓகே, அதே நேரத்தில் என்ன சொல்கிறது, ரொம்ப அழகாகவும் இருக்கணும்.
கரெக்ட். ஸோ இன்னொன்னு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு வந்துட்டு நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா அழகா இருக்கும்ன்றது அவங்களுடைய ரசனைன்னு ஒண்ணு இருக்கும்ல.
நம்பணும். ஆமாம், எனக்கு எப்பயுமே ஆப்போசிட் விஷன் தான் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பேன்.
கரெக்ட். ஓகே. ஸோ காதல் திருமணமா?
ஆமாம்.
<laughs> அப்போ ஆப்வியஸ்லி he will support.
<laughs>
So உங்களுடைய இந்த பயணத்துல இல்லைன்னா ஒவ்வொரு விஷயமுமே என்னென்ன விதத்துலலாம் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க ஓவராலா?
அவர் எல்லா விதத்துலேயும் support.
Because you are into business. அடுத்து அது கேட்க வர போறேன். ஸோ அதுக்காக கேட்கிறேன். You are into
Actually he is into constructions, called Capstock Consultancy Services.
okay.
He is into construction.
Okay. Okay.
So அப்படி இருக்கும்போது ஐ செட், நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்குறீங்க, I don't want to be ஒரு இதுவாக வேண்டாம் வீட்டில்.
ம்.
ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் வந்து ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
ம்.
ஸோ அதுவும் நான் ரொம்ப நாள் கழித்து தான் சொன்னேன். நான் உடனே சொல்ல, because I have two kids, I have to grown up.
ஓகே. okay.
அவங்கள வந்து வளர்க்கணும், பெரிய ஆளாக்கணும்.
ஓகே.
Because அவங்களுக்குன்னு ஒரு இது வர வரைக்கும் நம்ம அவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்றது எங்களுடைய என்னுடைய பர்சனல் இதுவாக இருந்தது.
ம். பர்சனல் ஒப்பீனியனா இருந்தது. ஓகே.
ஸோ அப்புறமா வந்து he said, நீ இன்டீரியர் வேர்ஷன் எடுத்துக்கோ அப்படின்னு. Okay fine. I started marketing about that and I அதில் என்னென்ன இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். I started on interior.
நீங்க ஒரு பக்கம் ஷூட்ஸ் அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லயே ஆக்குபைடா இருப்பீங்க. அண்ட் இன்டீரியர் ஒர்க்குன்றதுமே ஒரு பெரிய ஹியூஜ் ஜாப். நீங்க எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் பண்றன்றப்போ.
Usually acting is my passion, அவ்வளோதான்.
So okay.
Because முன்னாடி வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் நான் வந்து மினிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் சீரியல்ஸ் நடிச்சிருக்கேன். Right, proud to tell.
Oh wow!
And so K B சாருடைய ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு நான் வந்து ரொம்ப காலர் எல்லாம் காலர் இல்லை, சாரி.
So good. அடடா! பரவாயில்ல. சாரி.
<laughs>
So cute. Okay. So yeah, K V சாருடைய ஸ்டூடெண்ட்ன்றப்போ நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும்.
So அப்படின்னு. ஆ.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்போ நீங்கள் பிஸியாக இருந்தீங்க. அண்ட் இப்போ ரெண்டுமே பிஸியாக இருக்கக்கூடிய field.
ஏ அதனால தான் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா எதுவுமே பண்றது இல்ல.
So how do you manage?
வெறும் என்னுடைய பிஸ்னஸ் வந்து எயிட்டி பர்சன்ட்.
Okay. ஓ,
டுவெண்ட்டி பர்சன்ட் எதுக்குன்னா அது என்னோட பேஷன்.
இதை எங்கேயுமே விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக ஹோல்ட் ஆன்.
அது என்னோட பேஷன். இப்போ என்னுடைய நெக்ஸ்ட் ஜென், என்னோட பசங்களுடைய பசங்களுக்கு எல்லாம் வந்து சொல்லலாம் இல்லையா, நம்ம அப்படி ஐடியில் இவ்வளோ விஷயம் நாங்கள் பண்ணோம் அப்படின்ட்டு.
கரெக்ட்
அப்போ அவங்க இன்னும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அதுக்காக ஒரு உதாரணத்துக்காக தான் I am doing this for my own passions.
கரெக்ட். But உங்களுக்கு குக் பண்ண பிடிக்குமா மேம்?
குக் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆனால் ஒன் ஹவருக்கு மேலே அந்த டெம்பரேச்சரில் என்ன இருக்கிற இருக்க முடியாது கிச்சனில்.
ஓகே. ம்
என்ன பெரிய ஒர்க்ஸாக இருந்தாலும், என்ன பெரிய பெரிய குக்கிங்காக இருந்தாலும் ஐ டேக் அந்த ஒன் ஹவர்.
ம். ஓகே.
இந்த நாலஞ்சு அடுப்பில் டக் டக் டக்குன்னு அந்த ரோபோட் பண்ணோம்ல, இங்கே கட் பண்ணுறது, அங்கே பால் இது.
சைமல்டேனியஸாக இதை பண்ண அதை அங்கே போட்டுடலாம். ஓகே. ஸோ அப்படி உங்களோட சிக்னேச்சர் டிஷ்னா என்ன மேம்?
ஸோ ம் மட்டன் பிரியாணி.
அடடா, வாவ்! சிம்பிளா இல்லை ஏதாவது?
ரொம்ப ஈஸியாக சொல்லுவாங்க என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்துட்டு எவ்ரி சண்டே, ரொம்ப ஈஸியாக சொல்கிறேம்மா, என்ன மட்டன் பிரியாணி பண்ணிடு.
ம். அதவே ஈஸியா?
ஏய், ரொம்ப easy, easiest dish in home அவங்களுக்கு.
okay. இல்லை, நான் ஆக்சுவலி நீங்கள் ஏதாவது நீ ஓகே அவங்களுக்கு ஆமாம், எம்மியஸ்ட் ஃபுட்டாக இருக்கும்பொழுது கேட்கலாம், தப்பு இல்லை.
ஆ ஆமாம்.
ஸோ யா, நீங்கள் வந்துட்டு இன்டூ இன்டீரியர் பிஸ்னஸ். ஸோ அப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு பர்சனை வந்து நீங்கள் அன அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் மூட் செட் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு உள்ளே வரும்பொழுது உங்களுக்கு அந்த பயம் இருந்துச்சா, இல்லை என்னென்ன விஷயம்லாம் உள்ளே வந்து அதுக்கப்புறம் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க?
இல்லை, ஆக்சுவலி வந்து பயம்ன்றது இருந்தால் நம்ம எந்த ஒரு ஜோன்லையும் வர முடியாது.
கரெக்ட் கரெக்ட்.
அ ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்கணும்.
ம்.
அ திட்டு விழுந்தாலும் அது ரொம்ப இனிமையாக கேட்குது அப்படின்னு நினச்சிட்டு கேட்டுக்கணும்.
பாசிட்டிவ் நோட்ல எடுத்துக்கணும், சிரிச்சுட்டே ஓ ஓகே சரி அப்படின்னு.
ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். அ அதே மாதிரி அ ஒரு விஷயம் பண்ணும்போது சலிப்புத்தனம் இருக்கக்கூடாது.
ஓகே.
ஒரு வெங்காயம் கட் பண்ணுறது எவ்வளோ லவ்வாக கட் பண்ணுறோமோ சமைக்கும்போது அதே லவ்வோட தான் எல்லாமே பார்க்கணும்.
So good. Correct. பண்ற எல்லாத்தையுமே.
So when you love your passion or business, your home, family, எதுவாக இருந்தாலும் சரி, when you are seeing with love எதுவுமே தெரியாது.
ம். நீங்க நீங்க நீங்களே ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மாதிரி இருக்கீங்களே மேம். அண்ட் நம்ம அப்படி இருக்கிற ஒரு பர்சனுக்கு நம்ம அப்பப்போ லோ ஆகும். ஸோ அப்படி நீங்க லோ ஆகிறப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணி உங்களை பேலன்ஸ் பண்ணிப்பீங்க?
லோ ஆனால் ஒன்றும் இல்லை, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றது யாராவது ஒருத்தவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே போய் நீங்களே தனியாக உட்காந்து பேசிக்கணும். தனியாக வந்து எங்கே இருக்க முடியும் ஒரு மனுஷனால? வீட்டுக்குள்ளே எங்கேயும் இருக்க முடியாது.
ஓகே. ம்.
If you if you are taking your prospect means உங்களுடைய விஷயங்கள் வந்து ஒரு குளிக்கிற டைமில் தான் உங்களால் வந்து அனலைஸ் பண்ண முடியும், அழ முடியும்.
கரெக்ட் கரெக்ட். ம்.
எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது வெளியில் அப்படின்னா you have to cry at your own bathroom.
Exactly. Correct. Definitely.
ஏன்னா நம்மள மாதிரி ஆளுங்க வந்து வெளியில் அழுதோன்னா ரொம்ப கம்மியாக எடை போட்டுருவாங்க.
Yes.
We should not show our weakness.
Wow!
<laughs>
Would you love to travel? வெளியில போக பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். I love girls trip.
எங்க எங்க? Girls trip. Of நிறைய நிறைய பெண்களுக்கு ஆக்சுவலி இந்த கேர்ள்ஸ் ட்ரிப் போக பிடிக்கும். ஸோ திருமணத்துக்கு அப்புறம் கேர்ள்ஸ் ட்ரிப்லாம் போனீங்களா?
நான் போய் லாஸ்ட் இயர் போனேன்.
Oh wow! And your husband supports it?
ம். Yes yes of course.
Wow! Super.
Uttarakhand போனேன்.
ம்.
We enjoyed five girls lot.
Okay.
Means உத்தராகண்ட்லேயே அங்கங்கங்கங்கன்னு ஒரு இது இருக்கு.
ம்.
கெத்ரி கெத்ரினா அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் நாங்கள்.
ஆ கேதார்நாத். Okay.
So it's very lovely journey. Last இயர்ல April eleven we went.
So நீங்க எப்படி உங்களுக்கு டிராவல் பண்ண பிடிக்கும்னால அந்த பிளானர் டீம்ல இருப்பீங்களா?
நான் ரொம்ப சோட்டிங்க.
இல்ல என்ஜாய் பண்ண பிடிக்குமா? <laughs> தெரியுதே. <laughs> ஓகே.
எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அந்த அளவுக்கு ஒரு குழந்தையும் இருக்குல்ல.
அது இருக்கும் இல்ல கட்டாயம்.
ஆ, நாம ஏஜஸ் இருந்தாலும் நம்ம எப்பயுமே நம்மள நம்ம குழந்தையாவும், ages is a number, that's what.
Age is just a number of course. <laughs> ம்.
Ages இருந்தாலும் நம்மள நம்ம எப்பயுமே சந்தோஷமா வச்சுக்கணும்.
ம். ஓகே.
அந்த ஒரு சின்ன ஒரு கேப் வந்து that speaks lot.
ம். Okay.
எப்பயுமே இந்த கேர்ள்ஸ் ட்ரிப் போகிறாங்க, இந்த பாய்ஸ் ட்ரிப் போகிறாங்க. நான் என் ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவேன், அடிக்கடி ஊருக்கு போங்கம்மா, ஜாலியாக இருங்கம்மா, சந்தோஷமா இருங்க.
ம். அப்பதான் அது பேலன்ஸ் பண்ண முடியும்.
நான் காலே பண்ண மாட்டேன். I never disturb you.
Oh wow! <laughs> What a sweet wife you are.
<laughs> ஏன்னா if you take that அந்த சின்ன கேப் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபேமிலியில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay. டெஃபினெட்லி. அந்த மீ ஸ்பேஸ், எனக்கான அந்த ஸ்பேஸ். நான் புடிச்ச விஷயத்த பண்றேன்றப்போ பேலன்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
ஆமாம்.
ஸோ அப்ப கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க.
ஆக்சுவலாக கோவத்தை ரொம்ப வீட்டில் காட்ட முடியாது.
ஓகே. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி நீங்க பார்த்த டெஸ்டினேஷன்ல உங்களுக்கு புடிச்ச இடம் எது? இல்லன்னா இத போய் பார்க்கணும்னு ஆசைப்படுற டெஸ்டினேஷன் அப்படி ஏதாவது இருக்கா?
எனக்கு வந்து கனடா போகணுன்னு ஆசை.
சூப்பர்.
ம்.
ஓகே.
ரொம்ப பிடிக்கும்.
அதனால ஓகே போகணும்.
ஆமாம். அண்ட் ஸ்னோ ஃபால்ஸ் எல்லாமே. பட் என் ஹஸ்பண்ட் அப்படியே ஆப்போசிட்.
ஸோ
ஸ்னோ எங்கே இருக்கோ அங்கே வரமாட்டார். காஷ்மீர் போகலாம், இங்கேயே இருக்குது, அங்கே போகிறதுக்கு இங்கே போகலான்னா அந்த மைனஸ் அவரால் ஏசியில் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்க முடியும்.
ம். ஓகே.
நிறைய பேரால் இந்த நேச்சுரல் கோல்டில் இருக்க முடியாது.
கரெக்ட். இந்த ஏசி கோல்ட ஹேண்டில் பண்ணிட முடியும். பட் அந்த நேச்சுரல் கோல்டு முடியாது.
நேச்சுரல் கோல்டை ஹேண்டில் பண்ண முடியாது.
ஓகே.
அவருக்கு அந்த ப்ராப்ளம்.
ஸோ ஆக்சஸரீஸ் எல்லாம் வந்துட்டு எங்கேருந்து ஷாப் பண்ணுவீங்க? Because இது பிரிட்டி நெக் பீஸா இருக்கு and you carry it so well.
Neck பீஸா
So அதனால <laughs> Oh wow!
credit goes to my husband.
<laughs> Again so good.
<laughs>
So வந்துட்டு எங்கேருந்து இந்த ஆக்சஸரீஸ்லாம் வாங்குவீங்க? ஏன்னா சில விஷயங்கள்லாம் நேர்ல பார்த்து வாங்குற அந்த ஃபீல்ன்றது it's always different. So நீங்க அதான் நீங்க சொன்னீங்க ஆன்லைன் ஷாப்பிங் பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஆக்சஸரீஸ் எல்லாம் என்ன பண்ண?
இது வந்து ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டுடைய ஜுவல்லரி ஷாப்லேருந்து யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்த உடனே என் ஒய்ஃபுக்கு தான் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டார்.
ஓ! சூப்பர். இந்த சினிமாக்கு வாங்குற ஜுவல்ஸ் எல்லாம் எங்கேருந்து வாங்குவீங்க?
சினிமாவுக்கு வாங்குறது எல்லாமே வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஷாப் இருக்குது, டி நகரில் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ அந்த ஷாப்லேருந்து வரும். ஃபோன் ஆக்சுவலி யூஸ்வலாகவே இப்போ வந்து ரொம்ப ஈஸி ஆகிடுச்சுல்ல.
WhatsAppல பார்த்து டக்.
நான் ஏய் இது நல்லா இருக்குது, இது அமுச்சு விடு, இது நல்லா இருக்குது, இது அமுச்சு விடு, பேமெண்ட்டாக ஓகே ஜிபே பண்ணுறேன்.
<chuckles> ஓகே. சூப்பர். அதுவும் அப்படிதான்.
ஆ அப்படியே தான் ஆகுது.
ஓகே.
மேக்ஸிமம் நான் ஷாப்க்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டம்.
ம்.
பாரிஸில் அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் they will அவங்கள கோஆர்டினேட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓகே. ஒரு ஒரு விஷயம் பொதுவா வெளியில போகும்போது இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஒரு ஃபீமேல் வந்து தன்னை கேரி பண்ணிக்கிறதுக்கு இதெல்லாம் முக்கியம்.
கேரி பண்ணணும்.
அப்படின்றது என்னென்ன மாதிரியான விஷயம் உங்கள பொறுத்த வரைக்கும்?
ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லிசனராக இருக்கணும்.
வாவ்! ஓகே.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் லிசன் பண்ணிக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு அப்போ தான் நமக்கு கேட்கும்.
கரெக்ட்.
நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஆட்டிடியூட். யூஸ்வலாக என்ன ரோட்லையோ இல்லை ஃபோன்லேயோ ஒரு கால் வந்து என்ன பார்த்தீங்கன்னாவே you'll get my attitude. யூஸ்வலாக வந்து ஹலோ சொல்கிறதுக்கும், என்னை இங்கே கூப்பிட்டார் சார் நித்யானந்தம் சார், அவர்கிட்ட நான் பேசுறதுக்கும் மற்றவங்க ஃபோன் பண்ணி எனக்கு பேசுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம். ம். டிஃபரன்ஸ் இருக்கா? ஓகே.
அது சே நார்மலாக சொல்லுங்கள் சார், அது நார்மல் கால். இது இது வந்து ஒரு நம்ம ஒரு ரெஸ்பெக்டட் கால் இது, சொல்லுங்கள் சார் அப்படின்னு.
ம். ம்.
அதே அஃபிஷியலாக இருந்தால் ஹலோ, யா is this, இது இன்னொரு டோன்.
அப்படிதான் பேசுவீங்க. அடடா!
ஏன் போ போன, ஆ சொல்லுமா, this is இன்னொரு tone.
Okay.
So carrying important.
It's very important. Okay.
யார்கிட்ட நீ எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற உன்னை. எனக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசர், is A V M Shanmugam sir.
ம். Okay.
அவர் எனக்கு ஒன்றே ஒன்று தான் லைஃப்பில் கற்றுக் கொடுத்தாரு.
ஓகே.
த நீ ஷார்ட்டாக இருக்க, ஹைட்டாக இருக்க, இதெல்லாம் மீன் பண்ணாத.
ம்.
However you are, you are seeing up, they are seeing down. நீ வந்து உயர்ந்து தான் பார்த்துட்டு இருக்க, அவங்க எல்லாம் தாழ்ந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
Whoever tall.
Okay.
So லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் நீ உயர்த்து பார்ப்ப, அதுக்காக நீ எந்த ஒரு விஷயத்தையும் மைண்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
Sweet.
அது வந்து இன்ன வரையும் நான் ஞாபகம் வச்சிருக்கேன்.
Wow!
டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஆச்சு. ஷார்ட்டாக இருந்தால் என்ன,
கரெக்ட். என்ன?
என்ன மாதிரி நீ ஆக முடியாது, உன்ன மாதிரி நான் ஆக முடியாது. Then what, just leave it.
definitely. நீங்க ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி தான். நான் எனக்கு அழகு தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான்.
ஆ க்யூட்டாக நம்மளை நம்ம எப்பயுமே முத்து கொடுத்துக்கணும்.
<laughs>
நீ அழகாக இருக்கேன்னு சொல்லிக்கணும்.
ஓ!
உன் ஸ்கின் நல்லா இருக்கு, உன் முடி நல்லா இருக்கு, நீ அழகா இருக்கு பேசிக்கணும்.
நம்மளே நம்ம கிட்ட பேசிக்கணும்ல.
பேசிக்காக you know one thing, ஒரு செடி, இப்போ இந்த செடி இருக்குது, இது நேச்சுரல் இல்லை.
ம்.
அந்த செடியை ஒரு ரெண்டு மூணு நாள் நான் பால்கனிலேருந்து வெளியில் வச்சுருக்கேன். அது யூஸ்வலி இத்தனை நாள் வீட்டில் வச்சுட்டு பால்கனியில் வச்சுனேன், அவ்வளோதான். அது ஒரு செடி ஃபுல்லாக வாடிச்சு.
ம்.
ஏன் இப்படி வாடுது, அங்கே அழகாக இருக்குன்னு தானே வச்சோம், கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சேன். டெய்லி அதுக்கிட்ட ஏன் நீ வாடுற, ஏன் இப்படி பண்ணுற, ஏன் இப்படி பண்ணுற, நல்லா இரு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி ஊற்றினா ஈவினிங்கெல்லாம் அது பூமாயிருக்கு.
Oh wow! So how important it இஸ்ல.
பிளான்ஸு கூட நம்ம பேசணும். அப்போ தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ நம்மள மாதிரி தான் இதுவும்.
வாவ்! <laughs>
எனக்கு ரொமத்தாய்டு ஃபீவர் வந்துச்சு. What I got rheumatoid fever for nine months.
okay. oh! ஓ!
அது எப்படிப்பட்ட ஒரு ஃபீவர்னா, you can't, இந்த பேக் உங்களால் தூக்க முடியாது.
தூக்க முடியாது. யா, யா.
நட இங்கேருந்து உங்கள் பிளேஸில் நான் உட்காரணுன்னா அட்லீஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இங்கேருந்து ஏந்திரிக்கிறதுக்கே. அந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் ஃபீவர்லேருந்து நான் வெளியில் வந்திருக்கேன். Because purely of yoga and happiness of my family, என் ரெண்டு குழந்தைங்க, என் ஹஸ்பண்ட்.
ஓகே.
ஸோ எப்பயுமே நம்மளை சுற்றி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியம் நம்மளை தேடி வரும்.
நம்மளும் நம்மள சுத்தி இருக்கவங்களும் இந்த பாசிட்டிவ் வைப்ஸோட இருக்கவங்கள சுத்தி இருக்கணும்.
வைப்ஸோட. ஆமாம்,
ஓகே. அண்ட் பொதுவா வந்துட்டு விமன் வந்துட்டு who wanted to become an entrepreneur, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல மேம் விருப்பப்படுவீங்க? Because பார்க்கும்பொழுது நீங்க நிறைய கடந்து வந்திருப்பீங்க. So what would you like to tell them?
யாரையும் நம்ப வேண்டாம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதானா?
ஆமாம், யாரையும் நம்பக்கூடாது.
ஓகே. ஓகே.
நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கு கிளாரிட்டி இருக்கணும். நம்ம இப்போ எப்படி இப்போ உங்கள் பிளேஸில் உங்கள் பிளேஸ்க்கு நான் போயிடணுன்றது கெட்ட எண்ணம். உங்களோட ஒரு நல்ல பிளேஸில் இருக்கணுன்றது நல்ல எண்ணம்.
என் பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணிடணும்னு நினைக்கக்கூடாது.
த நினைக்கக்கூடாது. ஓகே, நீங்கள் இந்த பிளேஸில் இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்து என்ன, அந்த பிளேஸில் நம்ம தேடி போகலாம்.
ஓகே. ம். ம்.
அவங்கள நம்ம இது பண்ணக்கூடாது.
ஓகே. அதுக்காக I have to work and I have to do.
Ah I have to work.
அவ்வளோதான். நான் வந்துட்டு இன்னொருத்தரை கம்பேர் பண்ணக்கூடாது.
Comparison, no comparison with anyone.
Okay.
We can't replace anyone.
So நம்ம Pink Talkies viewers வந்துட்டு மெயினாக வந்துட்டு நிறைய பெண்கள் வந்துட்டு நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபீமேலுக்குலாம் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா ரோஜா மேம் ஸ்டைலில் என்ன சொல்லுவீங்க ma'am?
Oh wow. Be happy, be cool.
ம்.
அவங்க நீங்கள் சந்தோஷமா இருங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமா வச்சுக்கோங்க. That's it.
Super. Thank you so much ma'am. கேட்ட எல்லா கேள்விக்கும் நீங்கள் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கே பர்சனலாக ஒரு மோட்டிவேட்டிங்காக ஒரு நல்ல வைபாக ஜாலியாக இருந்துச்சு.
Thank you, thank you so much.
நீங்கள் வந்து you made my டேன்னு சொல்லணும். Thank you so much for doing it.
Oh my God. <laughs>
And இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் பிஸ்னஸ்லையும் நீங்கள் இன்னும் நிறைய கொடி கட்டி பறக்கணும் எங்கள் டீம் சார்பாக வாழ்த்துறோம். Thank you so much for coming.
Thank you, thank you so much. நல்ல இன்டர்வியூ எடுத்தீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
உங்கள் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.